மழை பேசுகிறது, எல்லோரும் கேட்கிறார்கள், எல்லோரும் கேட்கிறார்கள், சிலர்தான் புரிந்து கொள்கிறார்கள். மழை பேசுகிறது, எல்லோரும் கேட்கிறார்கள், சிலர்தான் புரிந்து கொள்கிறார்கள் என்றார் லெபனான் கவிஞர் கலீல் ஜிப்ரான். இன்று நாங்கள் பேச போகிறோம். இப்பொழுது நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். எல்லோரும் கேட்கிறீர்கள், ஆனால் எல்லோரும் புரிந்து கொள்ளப் போகிறீர்கள். அந்த நம்பிக்கையோடு இந்த காலை வேளையிலே உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படிப்பட்ட மிக முக்கியமான நிகழ்வை ஒருங்கிணைத்திருக்கிற இந்து தமிழ் திசை குழுமத்திற்கும் உடன் களமாடிய அல்ட்ராடெக் நிறுவனத்தினருக்கும் பெருந்திரளாக நிகழ்வில் பங்கேற்றிருக்கிற மாணவ மாணவிகளுக்கும் வழிகாட்டிகளாக உடன் வந்திருக்கிற ஆசிரிய பெருமக்களுக்கும் தலைமை ஆசிரியர்களுக்கும் இவை எல்லாவற்றுக்கும் அச்சாரமாக விளங்குகிற மாவட்ட கல்வித்துறை மிக மிக ஒரு முக்கியமான முன்னெடுப்பை தொடர்ந்து அவர்கள் செய்து வருகிறார்கள். ஆக இங்கு குழுமி இருக்கிற நாம் எல்லோருக்கும் நாமே கரங்களை தட்டி நமக்கு வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வோம். அல்ட்ராடெக் நிறுவனத்தின் திரு கருணாகர ராவ் உள்ளிட்ட அதிகாரிகள், பணியாளர்கள் குழுவினருக்கும் மாவட்ட கல்வித்துறையின் திருமதி விஜயலட்சுமி அவர்கள் தலைமையில் இயங்கி வருகிற உயரதிகாரிகள், பணியாளர்கள் உள்ளிட்ட மொத்த குடும்பத்திற்கும் திரு ராஜ்குமார் அவர்களும் அவரோடு இணைந்து தோளோடு தோள் கொடுத்து களமாடி வருகிற இந்து தமிழ் திசையின் குழுவினருக்கும் இந்த நிகழ்வில் வந்திருக்கிற பல்வேறு பள்ளிக்கூடங்களை சார்ந்த மாணவ மாணவிகளாகிய உங்களுக்கும் உங்களுடைய தலைமை ஆசிரியர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் மறுபடியும் என்னுடைய வாழ்த்தை சொல்லிக் கொள்கிறேன். நான் உள்ளே இந்த அரங்கத்தின் உள்ளாக நுழைகிற பொழுது எனக்கு என்னுடைய 10ஆம் வகுப்பில் படித்த வகுப்பில் நிகழ்ந்த ஒரு சம்பவம் நினைவுக்கு வந்தது. என்னுடைய 10ஆம் வகுப்பு அறிவியல் ஆசிரியையினுடைய பெயர் ஆனி தானாகுமாரி, திருமதி ஆனி தானாகுமாரி.
என்னுடைய அறிவியல் ஆசிரியையை நான் மிகுந்த மரியாதையோடு இந்த தருணத்தில் நினைவு கூறுவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்றால் அவர் நியூட்டனின் மூன்றாவது விதி என்று ஒரு விதியை சொல்லிக் கொடுத்தார். எனக்கு தெரியாது அந்த நியூட்டனின் மூன்றாவது விதி என் தலை விதியை மாத்தணும். ஒவ்வொரு விசைக்கும் அதற்கு சமமான எதிர்விசை உண்டு. There is an equal and opposite reaction for every action. அந்த 2 மார்க் கொஸ்டினை வச்சுதான் இன்றைக்கு இந்தியா சொந்தமாக தயாரித்துக் கொண்டிருக்கிற போர் விமானத்தினுடைய என்ஜினை வடிவமைக்கக்கூடிய விஞ்ஞானிகள் குழுவில் தமிழகத்தின் சார்பில் நானும் ஆராய்ச்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறேன். ஆனி டீச்சர் சொல்லிக் கொடுத்த 2 மார்க் கொஸ்டின் இன்னைக்கு இந்தியாவுக்கு சொந்தமா ஒரு போர் விமானத்தினுடைய என்ஜினை தயாரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. ஆனி டீச்சர் வந்து இதயத்தின் குறுக்கு வெட்டு தோற்றம், ஒரு இதயத்தினுடைய குறுக்கு வெட்டு தோற்றத்தை வரைஞ்சிட்டு, cross section of human heart, அதை வரைஞ்சிட்டு பாடம் நடத்தி இருந்தாங்க. வலது ஆரிக்கல், வலது வென்ட்ரிக்கல், இடது ஆரிக்கல், இடது வென்ட்ரிக்கல். நிறைய பேர் தலையெல்லாம் ஆட்டுறீங்க, அப்ப நிறைய நல்லா கவனிச்சிருக்கீங்க. பாடம் நடத்துறாங்க, ரொம்ப அற்புதமா நடத்துவாங்க எங்க ஆனி டீச்சர். பாடம் நடத்தி முடிச்ச பிறகு அந்த பீரியட் முடியுது, அடுத்த பீரியடுக்கு போனோம். ஒரு பையன் சொன்னான் 18. இன்னொரு பையன் சொன்னான், ஏய் இல்லடா 18 இல்லடா 20. மூணாவது பையன் சொன்னா 20 இல்ல 18 இல்லடா 22. எனக்கு ஒரே குழப்பம். நடந்தது அறிவியல் வகுப்பு, அது கணித வகுப்பு கிடையாது. இதுல என்ன 18 20 22 அப்படின்னா பிறகுதான் எனக்கு விஷயம் தெரிய வந்தது. எங்க ஆனி டீச்சர் பாடம் நடத்தும் போது அடிக்கடி புரியுதா புரியுதா புரியுதான்னு கேட்பாங்க. மக்கள் இதயத்தின் குறுக்குவெட்டு தோற்றத்தை விட்டுவிட்டு எத்தனை முறை ஆனி டீச்சர் புரியுதா சொல்லி இருக்கிறார்கள் என்று கூட்ட ஆரம்பித்து விட்டார்கள். அந்த கூட்டுவதிலும் தவறு. இப்படி புரிதாக்களை கூட்டி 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 படித்து விஞ்ஞானியாகி உங்கள் முன்பாக நின்று கொண்டிருக்கிறேன். பள்ளி கல்வியை தாண்டி வாழ்வின் பல நிலைகளை கடந்து இங்கு ஒரு இராணுவ விஞ்ஞானியாக உங்களோடு நான் நின்று கொண்டிருக்கிறேன். அமெரிக்காவிற்கு வழி கண்டுபிடித்தது யார்? சார் பேசதானே சார் சொன்னாங்க, உங்களை கேள்வியா சார் கேட்க சொன்னாங்க. நிகழ்ச்சி முடிஞ்சோடனே ஒரு கேள்வி பதில் செஷன் இருக்கு, அங்க நாங்க கேள்வி கேட்கணும், நீங்க பதில் சொல்லணும். கொலம்பஸ். அமெரிக்காவிற்கு வழியை கண்டுபிடித்தவர் கொலம்பஸ். ரொம்ப ஈஸியான கேள்வி, பதில் சொல்லிட்டீங்க. ஹிந்துல ஏதாவது புக் இருந்தா கொடுத்துருங்க அந்த மாணவிக்கு. அடுத்த கேள்வி, ஏன் christopher columbus அமெரிக்காவுக்கு வழி கண்டுபிடித்தார்? ஏன்? பதில் என்ன தெரியுமா? christopher columbus அமெரிக்காவுக்கு வழி கண்டுபிடித்தார் என்று சொன்னீங்க. கரங்களை தட்டி அந்த மாணவிக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிப்போம்.
christopher columbus அமெரிக்காவுக்கு வழி கண்டுபிடித்தார். ஏன் வழி கண்டுபிடித்தார் என்கிற கேள்விக்கு சரியான பதில் என்ன தெரியுமா? christopher columbus தப்பி தவறி அமெரிக்காவுக்கு வழி கண்டுபிடித்தார். அப்படியா? தப்பி தவறி கண்டுபிடித்தாரா? எந்த நாட்டிற்கு வழி கண்டுபிடிக்க வேண்டும் என்று christopher columbus கிளம்பினார்? இந்தியாவா? ஏன் அவர் ஆஸ்திரேலியாவிற்கு வழி கண்டுபிடிக்க வேண்டும் என்று கிளம்பவில்லை? நியூசிலாந்து இருக்கிறதே, அதற்கெல்லாம் வழி கண்டுபிடித்திருக்கலாமே. ஏன் இந்தியா என்ற வளரும் நாட்டிற்கு வழி கண்டுபிடிக்க வேண்டும் என்று ஒரு மாலுமி கிளம்பினார்? உன் பாடப்புத்தகத்துல என்ன இருக்கு? இந்தியா வாசனை பொருட்கள் நிறைந்திருந்தது. அந்த வாசனை பொருட்களின் வாணிகத்திற்காக கடல் வழி மார்க்கத்தை கண்டுபிடித்தார். அது ஆங்கிலேயர்கள் எடிட் செய்து கொடுத்த பாடம். உலகத்தின் முதல் பல்கலைக்கழகம் எங்கு அமைந்திருந்தது தெரியுமா என் சின்னஞ்சிறு சிநேகிதர்களே, சிநேகிதிகளே? உலகத்தின் முதல் பல்கலைக்கழகம் இது என்ன? உலகத்தின் முதல் பல்கலைக்கழகம் எது? ஒரு புக் ரெடியா வச்சுக்கோங்க சார். உலகத்தின் முதல் பல்கலைக்கழகம் என்று மிக தவறாக விடையளித்த உங்களுக்கு என் வாழ்த்துக்கள். உலகத்தின் முதல் பல்கலைக்கழகம் தக்ஷசீலா பல்கலைக்கழகம். கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு ஏறக்குறைய 700 ஆண்டுகளுக்கு முன்பு அந்த பல்கலைக்கழகம் ஒருங்கிணைந்த இந்தியாவில் இருந்தது. ஆக நாம் பல்கலைக்கழகம் வைத்து உலகத்துக்கே பாடம் சொல்லி கொடுத்திருக்கிறோம். வரலாற்று குறிப்புகளை பார்த்தால் ஏறக்குறைய 60 பாடங்களை 10,500 மாணவர்கள் நம்முடைய தக்ஷசீலா பல்கலைக்கழகத்தில் படித்தார்களாம். இப்ப நம்மளுடைய உயர்கல்வி மாணவர்கள் என்ன பண்றாங்க? ஐஐடி, என்ஐடியில படிக்கிற மாணவர்கள் என்ன பண்றாங்க? படிப்பு முடித்த பிறகு வெளிநாட்டிற்கு செல்ல வேண்டும். அவர்களுடைய ஒரு கால் இந்தியாவில் இருக்கு, இன்னொரு கால் ஏர் இந்தியா விமானத்தில் இருக்கு. ஒரு கால் இந்தியாவில், இன்னொரு கால் ஏர் இந்தியாவில். ஆனால் ஒரு காலத்தில் நாம் உலகத்துக்கே பாடம் சொல்லி கொடுத்திருக்கிறோம். அத்தகைய பாரம்பரியத்தின் நீட்சிதான் நீங்களும் நானும். எவ்வளவு பெருமையா இருக்கு இல்லையா நமக்கு? உலகத்தின் மிகப்பெரிய, இந்தியாவின் மிகச்சிறந்த பல்கலைக்கழகமாக விளங்கியது எது? நீங்கள் சொன்ன நாலந்தா பல்கலைக்கழகம். கிறிஸ்து பிறந்த பின்பு ஏறக்குறைய 400வது ஆண்டில் இந்த பல்கலைக்கழகம் இருந்தது, அமைந்தது. இந்த பல்கலைக்கழகத்தில் படிப்பதற்காக 30 நாடுகளிலிருந்து மாணவர்கள் வந்தார்கள். இப்போ நம்ம மாணவர்கள் வெளிநாடுகளுக்கு போக விரும்புகிறார்கள். அப்பொழுது வெளிநாட்டில் இருந்த மாணவர்கள் 30 நாடுகளில் வந்து இந்தியாவில் கற்றார்கள். ஏனென்றால், ஏன் இப்படி இந்திய பல்கலைக்கழகங்களில் படிப்பதற்கு மாணவர்கள் விரும்பினார்கள்? ஏன் christopher columbus இந்தியாவிற்கு வழி கண்டுபிடிக்க வேண்டும் என்று விரும்பினார் என்கிற கேள்விக்கு நீங்கள் ஆராய்ச்சியில் இறங்கும் போது பதில், இந்தியா உலகத்தின் வல்லரசாக திகழ்ந்த தேசம்.
நமது பாரதம் உலகின் வல்லரசாக திகழ்ந்த தேசம். கல்வியில், ஆன்மீகத்தில், செல்வ செழிப்பில் உலகின் தலை சிறந்த தேசமாக விளங்கிய தேசத்தினுடைய குடிமக்கள் தான் நீங்களும் நான். அப்படி இருந்த இந்தியா இப்பொழுது உலகின் வளரும் நாடு, வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிற நாடு. தப்பி தவறி கண்டுபிடிக்கப்பட்ட நாடு வல்லரசாகிவிட்டது. வல்லரசாக இருந்த இந்தியா இப்போ எப்படி இருக்கு? வளரும் நாடு. அதுக்கு யார் காரணம்? பாரத மாதாவா காரணம்? நீங்களும் நானும் தானே. நம்மளுடைய அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி எல்லாரும் தானே காரணம். இப்ப கடமை பொறுப்பு யார்கிட்ட இருக்கு? நம்ம கிட்ட இருக்கு. பாரத மாதா நமக்கு முன்பாக வந்து கரங்களை நீட்டி, மகனே, மகளே, இளைஞனே, யுவதியே, என்னை மறுபடியும் வல்லரசாக மாற்றுவாயா? உன்னுடைய திறமை, தாளந்து, கல்வி, அறிவு, படிப்பு எல்லாவற்றையும் பயன்படுத்தி என்னை என்னுடைய பழைய உலகத்தின் உன்னதத்தின் நாற்காலியில் என்னை உட்கார வைத்து அழகு பார்ப்பாயா என்று பாரத தாய் உங்களை பார்த்து கேட்கிறார். ஆனால் நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? ஒரு சிறிய வட்டம் போட்டு குண்டு சட்டிக்குள்ள குதிரை ஓட்டிட்டு இருக்கிறீங்க. சார், நீட்டு, ஜேஇ, பிஇ படிக்கணும், எம்பிபிஎஸ் படிக்கணும், ஒரு ஜாப்ல சேரணும், மாசம் 1 லட்ச ரூபாய் சம்பளம் வாங்கணும், 2 அடுக்கு வீடு கட்டணும், அம்மாவுக்கு ரெட்டப்பட்ட செயின் போடணும், கல்யாணம் பண்ணிக்கணும், குழந்தை திரும்ப நீட்டு, ஜேஇ, இப்படி ஒரு வட்டம் வட்டம் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. யார் இந்த தேசத்தின் கட்டமைப்பை உறுதிப்படுத்துவது? யார் இந்த தேசத்தின் பல பல தேவைகளை நிறைவேற்றுவது? நீங்களும் நானும் தான். ஒரு abdul kalam போதாது நண்பர்களே. நாம் எல்லோரும் கோடிக்கணக்கான அப்துல் கலாம்களாக உருவெடுக்க வேண்டிய தருணம். பல ஆண்டுகளுக்கு முன்பு நான் இமயமலைக்கு பயணமாய் போயிருந்தேன். மலையேற்றம், 14,000 அடி உயரம். அங்கே கூடாரம் அமைத்து தங்கினோம், நானும் எனது குழுவினரும். எவ்வளவு தெரியுமா அங்க வெப்பநிலை? -10 டிகிரி. உங்க வீட்டுல ஃப்ரிட்ஜ் இருக்கும் இல்லையா, குளிர் சாதன பெட்டி, அதுல இருக்கிற ஃப்ரீசர்ல ஏறக்குறைய -15 இருக்கும். இப்ப எப்படின்னா ஃப்ரீசருக்குள்ள நீங்க கூடாரம் அமைத்து தங்குவது போல. எவ்வளவு சிரமமான விஷயம். அங்க இருக்கிற இப்போ இந்த அரங்கத்தில் இருக்கிற காற்றில் இருக்கிற ஆக்சிஜனின் அளவை விட 14,000 அடி உயரத்தில் ஆக்சிஜனின் அளவு 40% குறைவு. இங்க ஒரு தடவை மூச்சு இழுத்தா உங்களுடைய நுரையீரலுக்கு எவ்வளவு ஆக்சிஜன் போகுமோ, அங்க நீங்க ஏறக்குறைய 2 தடவை இல்ல 3 தடவை மூச்சு இழுத்தாதான் அதே ஆக்சிஜன் உங்களுடைய நுரையீரலுக்கு போயிட்டு அங்க இருக்கிற ஆக்சிஜன் உங்களுடைய உடலின் ரத்தத்தின் மூலமாக உடலின் பல பாகங்களுக்கு செல்லும்.
அன்னைக்கு இரவு அங்கே தங்கும் பொழுது நான் நினைத்தேன், டில்லி பாபு, நீ உனது வாழ்வின் உன்னதமான நிமிடங்களில் இருக்கிறாய், உலகத்தின் உச்சத்தில் நீ ஒரு இரவை கழிக்க இருக்கிறாய் என்று கவிதையோடு உறங்க போனேன். ரொம்ப திக்கான பெட்ஷீட் கூட அங்க யூஸ்லெஸ் இல்லை, உங்களால் பயன்படுத்தவே முடியாது. அங்க என்ன கொடுப்பாங்கன்னா ஸ்லீப்பிங் பேக்னு ஒரு பேக் கொடுப்பாங்க. அது என்ன உறக்க பை அப்படின்னு தமிழ்ல சொல்லிக்கலாம். உறக்க பை நீங்க கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. உங்களுக்கு ஒரு உதாரணம் கொடுக்குறேன். இந்த பிளேசர் கோட்டு வாங்கும்போது எனக்கு ஒரு பை கொடுப்பாங்க இல்லைங்களா, ஹேங்கர்ல போட்டு ஜிப்பு போட்டுருவோம் இல்லையா. உறக்க பை ஸ்லீப்பிங் பேக்ன்றது ரொம்ப சிம்பிள். கோட்டுக்கு பதில் நம்ம உள்ள போயிட்டு ஜிப்பு போட்டுருவோம். எனக்கும் ஒரு ஸ்லீப்பிங் பேக் கொடுத்தாங்க. டென்ட்ல உட்காந்து உள்ள ஸ்லீப்பிங் பேக் உள்ள போயிட்டு ஜிப்பு போட்டேன். -10 டிகிரி, 40% ஆக்சிஜன் குறைவு. ஜிப்பு போட்டு கொஞ்ச நேரத்துல என்ன ஆயிருக்கும், மூச்சு முட்ட ஆரம்பிச்சது. மூச்சு முட்டின பிறகு என்ன பண்ணுவோம், ஜிப்பை நான் கொஞ்சம் இன்டெலிஜென்ட் சயின்டிஸ்ட்ன்றதால ஸ்லோவா திறந்தேன். நான் இயற்கையை ஏமாத்துறேன். நான் ஸ்லோவா திறந்தேன், மூச்சு இழுத்தேன், காத்து வந்தது. எவ்வளவு டிகிரி? -10 டிகிரி. ஓ காட். ஒரு 2 நிமிஷம் ஃபுல்லா எடுத்துட்டு திரும்ப என்ன பண்ணும், ஜிப்பு போட்டு. வெளியே மேடையெல்லாம் அழகா சொல்லுவேன், இமயமலையில் 14,000 அடி உயரத்தில் ஏறி இருக்கிறேன் தெரியுமா? ஆனா அன்னைக்கு நைட்டு என்ன நடந்தது தெரியுமா நண்பர்களே? தூங்கவே இல்லை. Zip up zip down, zip up zip down. காலையில விடிஞ்சிச்சு. நான் 14,000 அடி உயரத்துல ஒரே இரவு தான் தங்கினேன். 365 நாட்களும் இமயமலையின் உயரங்களில் பாதுகாவலில் ஈடுபட்டிருக்கிற ராணுவ வீரர்களை எப்படி கொண்டாடுவீர்கள்? தாய் தகப்பனை விட்டு, குழந்தைகளை விட்டு, மனைவியை விட்டு, உறவினர்களை விட்டு, செய்தித்தாளை விட்டு, தொலைக்காட்சியை விட்டு, திரைப்படங்களை விட்டு விட்டு, செல்போனை விட்டு விட்டு, உயிர் வாழ்வதே சிரமம் என்று கருதி கொண்டிருக்கிற சூழலில் ஒரு மனிதன் உயிரோடு இருந்தால் அவனுக்கே நோபல் பரிசு கொடுக்கலாம் என்கிற சூழலில் அவனுடைய உயிரை காப்பாற்றிக் கொண்டு பல கிலோ எடையுள்ள ஆயுதத்தையும் கையில் வைத்துக் கொண்டு ஒரு எதிரியும் ஊடுருவி விடக்கூடாது என்று இரவும் பகலும் காத்து கொண்டிருக்கிறானே, அப்படி ராணுவ வீரர்கள் காவல் காத்து கொண்டிருப்பதால் தான் இந்த குளிர்பதனம் செய்யப்பட்ட அறையில் உட்கார்ந்து கொண்டு padipom uyarvom கேட்டுக் கொண்டிருக்கிறோம். நாம் அவர்களுக்காக நாம் என்ன செய்திருக்கிறோம்? ராணுவ விஞ்ஞானிகள் அவர்களுக்காக நிறைய செய்திருக்கிறோம். இரண்டு விஷயங்களை நான் உங்களோடு சொல்ல இருக்கிறேன். நம்ம எல்லாம் நம்ம வீட்டுல தொலைக்காட்சி பார்த்து கொண்டே சுட சுட சாப்பிடுகிறோம். உலகத்தின் உயரமான போர்க்களம் எங்க இருக்கு தெரியுமா?
உலகத்தின் உயரமான போர்க்களம் இந்தியாவில் இருக்கிறது நண்பர்களே. siachen glacier என்கிற சியாச்சின் பனி பாறை தான் உலகத்தின் உயரமான போர்க்களம். அங்கே பணிபுரிந்த ஒரு ராணுவ அதிகாரியோடு நான் பேசிக் கொண்டிருந்தேன், அவருடைய அனுபவங்களை கேட்டுக்கொண்டிருந்தேன். அப்ப அவர்கிட்ட கேட்டேன், அங்க எவ்வளவு வெப்பநிலை இருக்கும் அப்படின்னு. அவர் சொன்னாரு, தோராயமாக கெஸ் பண்ண முடியுமா? -60 டிகிரி. தோராயமாக -60 டிகிரி. -60 டிகிரி பெரிய விஷயம். நான் கேட்டேன், ஏன் சார் தோராயமா? அந்த வெப்பநிலையில் வெப்பமானி வேலை செய்வதை நிறுத்திவிடும். Thermometer will stop working. வெப்பமானி உறைந்து வேலை செய்வதை நிறுத்தி விடுகிற அந்த சூழலில் நம் ராணுவ வீரர்கள் வேலை செய்ய துவங்க வேண்டும் என்று இந்த தேசம் எதிர்பார்க்கிறது. அதை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான பல பிரச்சனைகளில் ஒரு பிரச்சனை, சுட சுட சாப்பாடு கிடைக்காதுங்க. நம்ம டிவி பார்த்துட்டு சுட சுட சாப்பிடுறோம். அங்க ரோந்து பணியில ஈடுபடுகிற நமது ராணுவ வீரர்களும் வீராங்கனைகளும் பதப்படுத்தப்பட்ட உணவை தனது முதுகில் சுமந்து கொண்டு பணியில் ஈடுபடுவார்கள். அந்த பொட்டலத்தை திறந்து சாப்பிடும் பொழுது ஜில்லுன்னு இருக்கும். நம்ம வீட்டுல சண்டையே வரும் இல்லையா, ஜில்லுன்னு சாப்பாடு யாராவது கொடுத்தா. அங்க அவங்க நிறைய தியாகங்களை செய்கிறார்கள். எங்களுடைய ராணுவ விஞ்ஞானிகளிடம் இந்திய ராணுவம் கேட்டது, இதற்கு நீங்கள் ஏதாவது ஒரு கண்டுபிடிப்பை கண்டுபிடிக்க முடியுமா? நாங்க சொன்னோம். எங்க ராணுவ விஞ்ஞானிகளுடைய தலைவராக இருந்தவர் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? டாக்டர் APJ Abdul Kalam அவர்கள். நாங்க சொன்னோம், இதுக்கு ஒரு கண்டுபிடிப்பு கண்டுபிடிக்கிறோம். கேஸ் சிலிண்டர் தேவையில்லை, மின்சாரம் தேவையில்லை, சூரிய மின்சாரமும் தேவையில்லை, எந்த கருவியும் தேவையில்லை, உடனடியா உணவை சூடாக்கணும். உங்களால முடியுமா? ராணுவம் கேட்டது. முடியும். பதில் என்ன? 2 மார்க் கொஸ்டின். 10ஆம் கிளாஸ்ல எக்ஸோதெர்மிக் ரியாக்ஷன், வெப்ப உமிழ் வினை படிச்சிருக்கீங்களா? நான் கேட்க மாட்டேன், பயப்படாதீங்க. 2 வேதிப்பொருட்களை ஒன்றாக சேர்த்தால் அங்கே வெப்பம் உருவாகும். இதுதான் எக்ஸோதெர்மிக் ஆர் வெப்ப உமிழ் வினை. அதுக்கு ரிவர்ஸ் இருக்கு, எண்டோதெர்மிக் ரியாக்ஷன் இருக்கு. நாங்க என்ன பண்ணோம், இந்த 2 மார்க் கொஸ்டின் எடுத்துக்கணும். உணவு இருக்கிற பொட்டலம், சப்பாத்தி இருக்கிற பொட்டலம் பேக்கெட் வச்சுக்கோங்க. அதை சுற்றி இன்னொரு பொட்டலத்தை வைத்தோம். புரியுதுங்களா? உணவு இருக்கிற பொட்டலம் இருக்குது, அதை இன்னொரு உரையில போட்டோம். அந்த வெளியே இருக்கிற உரையில ஒரு கெமிக்கலை வச்சார், ஒரு வேதிப்பொருள் திறக்கப்படும். அந்த உரையில, வெளியில இருக்கிற உரையில அவர் தண்ணீரை ஊற்றுவார். தண்ணீர் என்பது ஒரு வேதிப்பொருள். பிறகு அதில் நாங்கள் வைத்திருக்கிற வேதிப்பொருள், ரெண்டு வேதிப்பொருளும் சேர்ந்தவுடன் என்ன நடக்கும்? வெப்பம் உருவாகும். இப்போ வெப்பம் உருவாகும் பொழுது உள்ளே இருக்கக்கூடிய உறை, அந்த பாக்கெட் சூடாக்கப்படும். இப்ப உள்ள இருந்து அவர் சப்பாத்தி எடுக்கும் போது சப்பாத்தி சுட சுட வரும். ஒரு 2 மார்க் கேள்விக்கான பதில் இப்பொழுது ராணுவ வீரர்களுக்கு சுட சுட உணவை கொடுத்து கொண்டிருக்கிறது. நீங்கள் புதுமையாக யோசித்தால், புதுமையாக சிந்தித்தால், புதுமை செய்ய ஆரம்பித்தால் உங்களால் பல சாதனைகளை செய்ய முடியும் என்பதை விளக்குவதற்காகவே நான் இந்த உதாரணத்தை சொன்னேன். இப்படி ராணுவ வீரர்கள் நூற்றுக்கணக்கான புதுமையான படைப்புகளை தயாரித்திருக்கிறார்கள். மிக எளிய அறிவியல் உதாரணத்தை பயன்படுத்தி, மிக எளிய அறிவியல் தத்துவத்தை பயன்படுத்தி ராணுவ விஞ்ஞானிகள் நம்முடைய தேசத்திற்காக பல படைப்புகளை தந்திருக்கிறார்கள்.